பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சள் தன்னில் பிடித்து வைத்து மனமுருக வேண்டினால் மங்காத செல்வம் தந்து மங்களமாய் வாழ்வளிப்பார். அருகம் புல்லை கொண்டு நாம் அனுதினமும் அர்ச்சித்தால் அச்சம் என்ற நிலை தன்னில் நம் அகந்தனிலே நீக்கிடுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். எருக்கம்பு மாலை சாற்றி என்றென்றும் வணங்கி வந்தால் எல்லையில்லா இன்பம் தந்து எப்பொழுதும் துணை இருப்பார். திருநீறு அபிஷேகம் தினமும் நாம் செய்து வந்தால் தீராத வினை தீர்த்து வளமான வாழ்வளிப்பார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். வேலவனின் சோதரனாம் வேழமுகனை வணங்கி வந்தால் விக்கினங்கள் தீர்ந்து என்றும் வெற்றி மேல் வெற்றி வரும். சதுர்த்தி நாளில் விரதமிருந்து சங்கரன் மகனை பூஜை செய்வோம். சங்கடங்கள் நீங்கி என்றும் சந்தோஷமாய் வாழ்ந்திருப்போம், சந்தோஷமாய் வாழ்ந்திருப்போம். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.